Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பரோட்டா சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அதுக்கு வந்து செய்கிறதுக்கு வந்து டைம் இருக்காது. ஏன்னா அதை மாவை பிசைஞ்சு அதை புளிக்க வச்சு அதுக்கப்புறம் அதை விசிறி தேய்ச்சி போடணும். இது வந்து ரொம்ப ப்ராசஸாக இருக்குங்க. இது செய்கிறதுக்கே சில பேர் அலுப்புப்பட்டுக்கிட்டு கடையில் வாங்கி சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி இல்லாமல் ரொம்பவே ஈஸியான மெத்தடில் வந்து ரெண்டு மெத்தட் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு மெத்தடில் வந்து நீங்கள் பரோட்டா ஈஸியாக போட்டுடலாங்க. அது வந்து செய்கிறதுக்கு கஷ்டமே தெரியாது. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட சூப்பராக வந்து டக்கு டக்குன்னு வந்து போட்டு எடுத்துடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் கடையில் வாங்குற மாதிரியே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் இடையில இடையில சொல்கிற tips வந்து உங்களுக்கு புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பரோட்டா செய்கிறதுக்கு நான் மைதா மாவு அரை கிலோ எடுத்துருக்கேங்க. நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் மாவு குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் பரோட்டா நல்லா சாஃப்டாக வரும். நான் இன்றைக்கி அரை கிலோ மைதா மாவை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாங்க, ஒயிட் சுகர். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை கைகளால் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணி வச்சு அதை வந்து சேர்த்துக்கோங்க. நார்மல் வாட்டர் சேர்க்க வேண்டாம். சுடு தண்ணி வச்சு சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா மாவு வந்து ஊற வைக்க தேவையில்லைங்க. நம்ம உடனே வந்து பரோட்டா போட்டுடலாம். அதனால சுடு தண்ணி சேர்த்து மாவு பிசையும் போது மாவு நல்லா சாஃப்டாகி வருங்க. நம்ம ஊற வச்சா எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம சுடு தண்ணி சேர்த்து பிசைகிறோம். ரொம்ப கொதிக்க கொதிக்க ஊற்றணும் அப்படின்னா இல்லைங்க. நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணி சூடு இருந்தால் போதும். இப்போ வந்து இதை ஒரு ரொம்ப வந்து டைட்டாக பிசையாமல், அதாவது நம்ம பரோட்டாக்கெலாம் பிசைகிற மாதிரி அதை விட கொஞ்சம் லூஸாக வந்து நம்ம பிசைஞ்சிக்கணுங்க. அப்போ தான் நம்ம முறுக்கு உரல்ல போடும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மாவு லூஸாக இருக்கணுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். இந்த அளவுக்கு நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. இது கூடவே நம்ம எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா முறுக்கு உரலுங்க. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு மெத்தட் பார்க்க போகிறோம். இந்த முறுக்கு உரல் உள்ளேயுமே வந்து ஆயில் வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முறுக்கு உரல் எடுத்திருக்காங்க. நீங்கள் வேறு எந்த மாதிரி வேணாலும் முறுக்கு உரல் உங்ககிட்ட இருக்கோ அதை எடுத்துக்கலாம். ஆனால் வந்து அச்சு பார்த்தீங்கன்னா இந்த அச்சு இருக்கணுங்க. நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த அச்சு உள்ள இதாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக வரும். ஸ்டார் அச்சுலாம் வந்து போடக்கூடாதுங்க. இந்த அச்சு தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு நம்ம அந்த உரல் உள்ளே போட்டு பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. நான் இந்த மாதிரி முறுக்கு உரல் எடுத்ததுனால எனக்கு கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து ரொம்ப சிரமம்லாம் கிடையாது. நம்மளுக்கு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிழிஞ்சோம்னா வந்துடும். நீங்கள் வந்து உங்ககிட்ட அந்த சுற்றுற மாதிரி முறுக்கு உரல் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி உரல் இருந்தால் இன்னுமே ஈஸியாக இருக்குங்க. கொஞ்சம் கூட உங்களுக்கு சிரமம் இருக்காது.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாலு சுற்று சுற்றி விட்டுக்கலாங்க. சுற்றி விட்டுட்டு அதை அப்படியே வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இதே போல் நம்ம எல்லா மாவுலேயும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு மூணு பீஸ் மட்டும் இந்த மெத்தடில் வந்து நான் செஞ்சு காட்டியிருக்கேன். இதே போல் நீங்கள் எல்லா மாவுலையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரெடி பண்ணி முடித்த பிறகு இதுக்கு மேலே ஆயில் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி விட்டுருங்க. ஊற்றி விட்டுட்டு லைட்டாக வந்து கைகளால் இது மாதிரி தட்டி விட்டுக்கலாம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது ரெண்டாவது மெத்தட் பார்த்துடலாம். அதுக்கு வந்து சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக ஆயில் எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. விட்டுட்டு ஒரே ஒரு உருண்டை வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி எடுத்துகிட்டு அதை வந்து இதுக்கு மேலே வச்சு இந்த மாதிரி நல்லா திரட்டி விட்டுக்கலாங்க. மெலிசாக திரட்டி விட்டுக்கணும். நம்ம சப்பாத்தி கட்டை எந்த அளவுக்கு இருக்கோ ரவுண்டு அந்த அளவுக்கு ஃபுல்லாகவுமே வந்து நம்ம மெலிசாக தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த மெத்தடுக்குமே நம்ம மாவெல்லாம் ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. நம்ம சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சதுனால மாவு நல்லாவே சாஃப்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து திரட்டி விட்ட பிறகு இதோட ஓரங்களை இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கணுங்க. மடக்கி விட்டுட்டு இந்த மாவு கொஞ்சமாக வந்து இழுத்து விட்டுட்டு அப்படியே வந்து நம்ம சுருட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ரெண்டாவது மெத்தடும் எவ்வளோ ஈஸியாக வந்து ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். நான் சொன்ன இந்த ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அது வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. ரெண்டுமே வந்து சூப்பராக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு இது மட்டும் அந்த உரலில் போட்டுட்டு பாக்கி எல்லாமே வந்து நான் இந்த மாதிரி திரட்டி சுருட்டி வச்சுருக்கேங்க. ரெண்டாவது மெத்தடில் பண்ணது தான். மொத்தமாக வந்து எனக்கு பன்னெண்டு பரோட்டா வந்து கிடச்சிருக்கு அரை கிலோ மாவில். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு அந்த உரலில் ரெடி பண்ணி வச்சோம் பாருங்கள், அந்த பரோட்டாவை எடுத்துக்கலாம். எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு லைட்டாக வந்து கைகளால் லேசாக ப்ரெஸ் பண்ணி விடலாங்க. இதுக்கு வந்து சப்பாத்தி கட்டையால் தேய்க்கலாம் கூடாது, கைகளால் ப்ரெஸ் பண்ணி விட்டாவே போதும். இந்த மாதிரி நமக்கு தேவையான ஷேப்பில் வந்து நம்ம பரோட்டாவை இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது அப்படியே வந்து நம்ம தோசைக்கல்ல போட்டு எடுக்க வேண்டியதான். ரெண்டாவது மெத்தடில் ரெடி பண்ணோம் பாருங்கள், அதை மட்டும் வந்து நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டால் போதும். பரோட்டா நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. நமக்கு தேய்க்கும் போதே தெரியும் மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருந்தால் பரோட்டா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம பரோட்டாவை சுட்டு எடுத்துடலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. தோசைக்கல் வந்து கொஞ்சம் நல்லாவே ஹீட்டாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு பரோட்டா செவந்து வரும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அந்த உரலில் ரெடி பண்ண பாருங்கள் பரோட்டா, அந்த பரோட்டா நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு இதுக்கு எண்ணெய் வந்து தேவைப்படாது, ஏன்னா நம்ம நிறைய எண்ணெய் விட்டுருக்கோம். தேவைப்பட்டால் லைட்டாக வந்து எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொன்னிறமாக ஆகுற மாதிரி செவக்க விட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு பரோட்டா சுட்டு எடுத்தோன்னா இந்த மாதிரி லைட்டாக வந்து அடித்து விட்டுக்கலாங்க. இது வந்து நான் உரலில் சுட்டு எடுத்த பரோட்டா தான். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு லேயர் லேயராக சூப்பராக வந்து நமக்கு வந்திருக்குண்டு. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பரோட்டா. அடுத்து நம்ம ரெண்டாவது மெத்தடில் ரெடி பண்ண பரோட்டாவையும் காட்டுறேன் பாருங்கள். இதையுமே வந்து லைட்டாக இந்த மாதிரி அடித்து விட்டு எடுத்துக்கலாம். அதுவுமே ரொம்பவே சூப்பராக லேயர் லேயராக வந்திருக்குங்க. நம்ம கடையில் வாங்குகிற பரோட்டாவுக்கும் இந்த பரோட்டாவுக்கும் எந்த ஒரு வித்தியாசமுமே இருக்காதுங்க. சொல்லப்போனால் அதை விட இது ரொம்பவே நல்லா சாஃப்டாக இருக்கும்.
பரோட்டாவுக்கு ஏற்ற சிக்கன் சால்னா நான் குக்கரில் ஒரே விசிலில் ரெடி பண்ணிட்டேன். அதையுமே அதுவுமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ இந்த பரோட்டாவுக்கு இந்த சிக்கன் சால்னா வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் ஒரு டைம் வீட்டில் இதே மெத்தடில் பரோட்டா சிக்கன் சால்னா வச்சு சாப்பிட்டு பாருங்கள்.
இனிமேல்.
பரோட்டா செய்ய மாவு பிசைஞ்சு அதை ஊற வைக்க டைம் கொடுத்து அதுக்கப்புறம் அதை விசிறி போடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. ஈஸியாக இந்த ரெண்டு மெத்தடில் நீங்கள் பரோட்டா செஞ்சு சாப்பிட்றலாம். நினைக்கும் போதெல்லாம் டக்குன்னு செஞ்சு சாப்பிட்ற முடியும். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் இதே போல் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.